ஹாய், இன்னைக்கு வந்து மீஷோவில் வந்து ஒரு 6 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த வால்லெல்லாம் ஒட்டுவோம்ல ஸ்டிக்கர், அந்த செவுத்துலலாம் ஒட்டுவோம், அப்புறம் கிச்சன் மேடையிலலாம் ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் நான் எதுக்கும் ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா, நம்ம வந்து கோலம் சேனல் ஒன்று வச்சுருக்கோம். அந்த கோலம் சேனலில் வந்து வெளியில் வந்து மழைலாம் பெய்யும் போது நம்மளால் போட முடியாதுல்ல, அதுக்கும் சரி வீட்லேயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டார்க்காக வர மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆல்ரெடி ஒன்று ஆர்டர் பண்ணி போட்டிருந்தேன். அது கொஞ்சம் லைட் கலராக இருந்துச்சு, இது கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு. அதனால இப்போ வந்து வந்திருக்கு. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 122 ரூபாய். ஓகேவா, 122 ருபீஸ். அதனால இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ தான் நான் உங்க கூட சேர்ந்து தான் நானும் பார்க்க போகிறேன். இந்த கலர் வந்து டார்க்காக வந்திருக்கா லைட்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன்ல, அந்த கலரும் இந்த கலரும் ஒன்றான்னு கூட தெரியல. ஏன்னா வேற வேற மாதிரி இருந்தால் ஆர்டர் போட்டேன். ஆனால் அவங்க எப்படி அனுப்புகிறாங்கன்னு தெரியல. கரெக்டாக வரல அப்படின்னா ரிட்டர்ன் போட்டுடணும். சரி வாங்க, இப்போ ரொம்ப பேசிகிட்டு இருக்கேன் போல், நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஃபுல்லாக டேப்லாம் போட்டு நல்லா ரோலாக கொடுத்துருக்காங்க. இந்த டப்பா வந்து நான் ஆல்ரெடி வந்துச்சாங்கல்ல, அதில் வந்து நான் என்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, பழைய நம்ம தெர்மாக்கோலில் சொல்லிட்டு சார்ட்லாம் வாங்குவோம்ல குழந்தைங்களுக்கு, அந்த சார்ட்டு அதெல்லாம் தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரோல் பண்ணி வைப்போம்ல, கிழிஞ்சிரும், அதெல்லாம் வச்சு குழந்தைங்க ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது அதெல்லாம் போட்டு வந்து அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கட்டை வந்துச்சு அப்படின்னா ஒரு இருக்கவே இருக்குது கத்தி இல்லை. இந்த சாவி நம்மளோட வண்டி சாவி இப்படி போட்டு அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணால் போதும், இந்த பக்கம் க்ளோஸில் இருந்தால் தான் எது போட்டாலும் வெளியில் வராது. இல்லைன்னா இந்த பக்கம் போட்டால் இந்த பக்கம் உடையாது. நம்ம அதனால இது ஓப்பன் பண்ணி எடுப்போம். நல்லா டார்க் கலராக தான் இருக்குது, நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? நல்லா டார்க் கலராக இருக்குது. இதை நான் வந்து சாமி இருக்கா அந்த இடத்துல ஒட்டிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து முன்னாடி வச்சிருந்த வந்து ஒரு கட்டை மாதிரி வச்சுருந்தேன். அந்த கட்டையில தான் நான் ஒட்டினேன். ஆனால் அந்த கட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால எடுத்து எடுத்து என்னால் வைக்க முடியல. இது நம்ம தரையிலேயே ஒட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோலம் போடுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். சாமி இருக்கிற இடத்தாண்ட ஒட்டலான்னு பார்க்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டு வந்து ஒயிட் கலர் டைல்ஸுன்றதுனால கோலம் போட்டால் தெரியவே மாட்டுது. இது ஒட்டிட்டு அது மேலே கோலம் போட்டோம் அப்படின்னா நல்லாவே தெரியும். அதனால இது வந்து கரெக்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன். நான் ஒட்டிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து ஸ்டிக்கர் வரும். இது ஒட்டும் போது அடியில் ஸ்டிக்கர் இருக்கும், அதை எடுத்துட்டு ஒட்டணும், அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் யார் ஒட்டியிருக்கீங்க? இது கிச்சனுக்குலாம் ஒட்டுவாங்க நிறையா பேர். கொஞ்சம் வந்து சத்தமாக இருக்குது, இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம கிச்சன்லாம் ஒட்டுவோம்ல, செல்ஃப்லலாம் ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டிக்கர் தான் இது உள்ள கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க, கூட ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.